Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான நம்ம சேனலில் வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள் தான். புதிர்கட்டங்கள் உங்கள் திரையில் காண்பிக்கப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு ரெண்டு எழுத்து சொல்லு. அதுலேயும் முதல் குறிப்பெழுத்து உங்களுக்கு சூ அப்படிங்கிற குறிப்பெழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு எழுத்தை மட்டும், விடுபட்ட ஒரு எழுத்தை மட்டும் கண்டுபிடிச்சு நீங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. அதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணோன்னே பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான குறிப்பு இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டு எழுத்து சொல். முதல் குறிப்பெழுத்தான ஒரு குறிப்பெழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, சூ அப்படிங்கிறது. மேலும் இருக்கக்கூடிய ஒரு எழுத்தை நிரப்பி நீங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. இன்னொரு குறிப்பு தரேன், ரொம்ப எளிமையாக நீங்கள் இந்த குறிப்பை சொன்னோன்னே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். நம்ம பருகுவோம் இல்லையா பானங்கள், அதாவது காப்பி, தேநீர், டீ இதெல்லாம் குடிப்போம் இல்லையா? இதெல்லாம் இந்த மாதிரி இருந்தால் நம்மளால் குடிக்க முடியாது. அதே மாதிரி சாப்பிட்றோம் இல்லையா சாதம், அது இந்த மாதிரி இருந்தால் நம்மளால் சாப்பிட முடியாது, ரொம்ப சிரமம். கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சாப்பிடணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.